Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரியோராஜ் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன ஜோ மூவி. இந்த படம் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி மக்களிடையே ரொம்ப நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படத்தில் ரியோராஜ், மாளவிகா, பவ்யா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் 22ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபீல் குட் கலந்த ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து செவ்வாய்க்கிழமை மூவி. இந்த படத்துல பாயல் ராஜ்புட் லீட் ரோல் பண்ணிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் 22ஆம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து சப்த சகர்தச்ச எல்லோ சைடு பிங்கிற தெலுங்கு படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி ஏழு கடல் தாண்டிங்கிற பேர்ல அமேசான் பிரைம்ல இந்த வாரம் டிசம்பர் 22ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்ஸ் கலந்த டிராமா மூவி. அடுத்து யோகி பாபு நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன குய்கோ மூவி. இந்த படத்துல யோகி பாபு மற்றும் வித்தார்த் லீட் ரோல் பண்ணிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் 22ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி கலந்த டிராமா மூவி. அடுத்து சந்தானம் நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன 18 பில்டப் மூவி. இந்த படத்துல சந்தானம், KS Ravikumar, Mansoor Ali Khan இன்னும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் 22ஆம் தேதி அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேண்டசி கலந்த காமெடி டிராமா மூவி. அடுத்து சிவராஜ்குமார் நடிப்பில் தியேட்டர்ல ரிலீஸ் ஆன கோஸ்ட் மூவி. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் 22ஆம் தேதி ஆகா ஓடிடில ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து ஆதிகேசவா மூவி. இந்த படத்துல வைஷ்ணவ் தேஜ் லீட் ரோல் பண்ணிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் டிசம்பர் 22ஆம் தேதி தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து ரிபல் மூன்கிற ஹாலிவுட் மூவி. இந்த வாரம் டிசம்பர் 22ஆம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேண்டசி கலந்த அட்வென்ச்சர் மூவி. அடுத்து டோபிங்கிற கன்னட மூவி. இந்த வாரம் டிசம்பர் 22ஆம் தேதி சோனி லிவ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் ஓடிடில ரிலீஸ் ஆக போற படங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.